எனக்கெனவே பிறந்தாயோ. Episode six. ஜன்னல் வழியாக நிலவின் வெளிச்சத்தை உற்று பார்த்தபடி நின்றிருந்த மீராவின் கைகளில் அந்த கடிதங்கள் இறுக்கிக் கொண்டிருந்தது. அப்போது வீட்டின் வெளியே வந்த அர்ஜுனும் அவளை பார்த்தான். அவளது பயத்தையும் சோகத்தையும் அவனால் உணர முடிந்தது. அவள் தனியாக அழ அர்ஜுனின் உள்ளம் துடித்தது. நான் உன்னுடன் இருக்க வேண்டும், உனக்காக இருக்க வேண்டும் என்று அவன் தனக்குள்ளேயே சொல்லிக் கொண்டான். ஜன்னலை மூட எத்தனித்தவளின் கண்ணில் பட்டது தன்னை சோகமாக பார்த்துக் கொண்டிருந்த அர்ஜுன். ஜன்னலை மூடிவிட்டு வெளியே வந்தவள் அர்ஜுனை நோக்கி நடந்தாள். மனதில் இருந்த சோகம், யோசனை என நிலையில்லாமல் நடந்து வந்தவள் அர்ஜுனை நெருங்கி வரும்போது விழப்போக, ஹே பார்த்து மீரா என்றபடி உடனே ஓடி வந்து அவளை தாங்கினான் அர்ஜுன். நன்றி அர்ஜுன், சரியாக கவனிக்கவில்லை என்றாள். சரி வா என்று சொல்லி கைப்பிடித்து அவளை பெஞ்சில் உட்கார வைத்தான். சற்று நேரம் இருவரும் அமைதியாக இருந்தனர். மெல்ல மீரா அர்ஜுனின் தோளில் சாய்ந்து கொள்ள அவனும் அவளது தலையை கோதிவிட்டான். மெல்ல மீராவே பேசத் தொடங்கினாள். அர்ஜுனின் தோளில் தன் தலையைச் சாய்த்து கொண்ட மீரா கண்ணீருடன் பேசத் தொடங்கினாள். ரொம்ப கஷ்டமா இருக்கு அர்ஜுன், என்ன பண்றதுன்னே புரிய மாட்டேங்குது, குழப்பமாவே இருக்கு என்று அவனது கைகளை பிடித்துக்கொண்டு சொன்னாள். அர்ஜுன் அவளது கன்னத்தைத் வருடி, ஃபீல் பண்ணாத மீரா, நான் உன் கூட தான் இருக்கேன், எப்பவும் பயப்படாத, நான் உனக்குத்தான் சப்போர்ட்டா இருப்பேன். என்ன ப்ராப்ளம்னு சொல்ல முடியும்னா சொல்லு, என்னால முடிஞ்ச ஹெல்ப் பண்றேன், ஓகேயா என்று மென்மையாகச் சொன்னான். அவன் பேச்சில் ஆறுதலடைந்த மீரா தலையைத் தூக்கி அவனை புன்னகையுடன் பார்த்தாள். தனது ஹூடி பாக்கெட்டிலிருந்து அந்த கடிதங்களை எடுத்து அர்ஜுனிடம் கொடுத்தாள். அவளை பார்த்தபடியே கடிதங்களைப் பெற்றுக்கொண்ட அர்ஜுன் படிக்கத் தொடங்கினான். படிக்க படிக்க அவனது முகத்திலும் ஒருவிதமான குழப்பம் தோற்றிக் கொண்டது. என்ன மீரா, யார் கொடுத்தது என்று அர்ஜுன் கேட்டான். யார்னு தெரியல, ஒரு வயசான அம்மா கொடுத்தாங்க என்று மீரா சொன்னாள். யாராக இருக்கும் என்ற யோசனை இருவரும் மனதில் எழுந்தது. அர்ஜுன், கவலைப்படாதே, யாரா இருந்தாலும் நம்மால கண்டுபிடிக்க முடியும் என்று நம்பிக்கையூட்டினான். உனக்கு அது உண்மையா இருக்குமா பொய்யா இருக்குமான்னு சந்தேகம் இருக்கிறதா என்று அர்ஜுன் கேட்டான். எனக்கும் என் அப்பாவின் மரணத்தில் சந்தேகம் உள்ளது. போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பார்த்தோம், அதுல சந்தேகப்படுறதுக்கு எதுவும் கிடைக்கவில்லை என்று மீரா சொன்னாள். அப்போதுதான் அர்ஜுனுக்கு எங்கோ தவறு நடந்திருப்பதாகப் புரிந்தது.
சரி மீரா, கவலைப்படாதே. இப்போ நாம வீட்டுக்குள் போலாம். நான் இந்த விஷயத்தைப் பற்றி யோசிக்கிறேன் என்று அவளை சமாதானப்படுத்தினான். இருவரும் அமைதியாக நடந்து வீட்டிற்குள் நுழைந்தனர். பிரேமா அவர்களை பார்த்து, என்னடா ஆச்சு? ஏன் இவ்வளவு சீரியஸா இருக்கீங்க என்று கேட்டார். அர்ஜுன், ஒண்ணுமில்லம்மா, சும்மா பேசிட்டு இருந்தோம் என்று சமாளித்தான். பிரேமாவுக்கு அவர்களின் முகத்திலிருந்த சோகத்தை பார்த்து சந்தேகம் வந்தது. அவர் மீராவிடம், மீரா, உனக்கு ஏதாவது பிரச்சினை என்றால் என்னிடம் சொல் என்று கேட்டார். மீரா, இல்லை அத்தை, நான் நன்றாக இருக்கிறேன் என்று சொன்னாள். பிரேமா சந்தேகத்துடன் தலையசைத்துவிட்டு உள்ளே சென்றார். அர்ஜுன் தனது அறைக்குச் சென்று அந்த கடிதத்தைப் பற்றி யோசித்தான். மீராவின் அப்பா இறந்தது விபத்து என்று சொல்கிறார்கள். ஆனால் இந்த கடிதம் கொலை என்று சொல்கிறது. அப்படியென்றால் அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் பொய்யாக இருக்குமா? இல்ல இந்த கடிதம் பொய்யாக இருக்குமா? அர்ஜுனின் மனம் ஒரு கணித சமன்பாட்டைப் போல வேலை செய்யத் தொடங்கியது. ஒவ்வொரு கோணத்திலும் யோசித்தான். போஸ்ட்மார்ட்டம் அறிக்கை பொய்யாக இருக்க வாய்ப்பிருக்கிறதா? யார் அதை பொய்யாக்க முடியும்? மீராவின் குடும்பத்தில் யாருக்காவது அது பற்றி தெரியுமா? அவன் தன் அறைக்குள் முன்னும் பின்னும் நடந்து கொண்டிருந்தான். மீராவைப் பற்றிய கவலையும் இந்த கடிதங்கள் பற்றிய குழப்பமும் அவனை தூங்கவிடவில்லை. அப்போது அவனுக்கு ஒரு மின்னல் கீற்று போல ஒரு எண்ணம் தோன்றியது. கடிதத்தில் என்ன எழுதியிருந்தது? அந்த நபர் உன் அருகில் உள்ளவர்களுக்குத் தெரிந்த ஒருவராக கூட இருக்கலாம் என்று எழுதியிருந்தது. ஒருவேளை மீராவின் தந்தையின் மரணம் குறித்த உண்மையை மூடி மறைக்க உதவியது அவளது குடும்பத்திற்கு நெருக்கமான யாராவதுதானா? இந்த யோசனை அவன் மனதை மேலும் குழப்பியது. அர்ஜுன் தனது டைரியில் இந்த கடிதங்கள் பற்றி குறிப்புகள் எழுதத் தொடங்கினான். கடிதத்தின் எழுத்து, அதை எழுதியவர் பயன்படுத்திய வார்த்தைகள், அதை அனுப்பிய விதத்தையெல்லாம் பற்றி எழுதினான். ஒரு பொறியியல் மாணவனின் இயல்பான குணம் அவனுக்குள் வேலை செய்தது. எல்லாவற்றையும் ஒரு திட்டத்துடன் அணுக விரும்பினான். அதே நேரம் மீராவின் அறையிலும் அதே நிலைமைதான். தூங்க முடியாமல் அவளும் தன் பையிலிருந்து சில பழைய புகைப்படங்களை எடுத்தாள். அதில் அவளது தந்தையும் தந்தையின் நெருங்கிய நண்பர்களும் இருந்தனர். இந்த கடிதத்தில் சொன்னது போல என் அப்பாவின் அருகில் இருந்தவர்களில் யாராவதுதான் இந்த கொலைக்கு காரணமாக இருப்பார்களா என்று ஒவ்வொரு முகத்தையும் உற்றுப் பார்த்தாள். அவளுக்குள் ஒரு பயம் ஏற்பட்டது. அவளது தந்தை இறந்தபோது நடந்த சம்பவங்கள் அனைத்தும் அவள் நினைவில் வந்தன.
அப்போது அவளது தந்தை அருகிலிருந்த அனைவரையும் அவள் கவனமாக பார்க்கத் தொடங்கினாள். அதில் அர்ஜுனின் தந்தையும் இருக்க, அர்ஜுன் அப்பாவா? இல்லவே இல்ல, அவங்க குடும்பம் ரொம்ப நல்லவங்க என்று அந்த எண்ணத்தை உடனடியாக நீக்கினாள். ஆனால் ஒருவிதமான சந்தேகத்தின் விதை அவளுக்குள் விதைக்கப்பட்டுவிட்டது. மறுநாள் காலையில் இருவரும் கல்லூரிக்கு செல்ல தயாராக வந்தனர். இரவு சரியான தூக்கமில்லாதது இருவரின் கண்களிலும் தெரிந்தது. மீராவை பார்த்து அர்ஜுன், மீரா, இனிமே தனியா எங்கேயும் போகாதே, உன் பாதுகாப்பு முக்கியம் என்று சொன்னான். அவள், அர்ஜுன், பயப்படாதே, இந்த மீராவை எதிர்க்கும் தைரியம் யாருக்கு இருக்கும் என்று தன் குறும்புத்தனத்துடன் கேட்டாள். அது சரி, அதான் மீரா என்று கெத்தாக பேசினான். அவளது கைகளை பிடித்துக்கொண்டு, கிளம்பலாமா என்று சொன்னாள். அவளின் நெருக்கம் அவனுக்கு மிகவும் பிடித்துப் போனது. இருவரும் கல்லூரியில் நுழைந்தபோது நவீன் ஒரு மூலையில் நின்று கொண்டிருந்தான். அவன் கண்களில் ஒருவிதமான ஆழமான பார்வை இருந்தது. மீராவை பார்த்ததும் அவன் முகத்தில் ஒரு புன்னகை வந்தது. ஆனால் அவளது முகத்தில் இருந்த சோகத்தையும் அர்ஜுனின் முகத்திலிருந்த கவலையையும் அவன் உணர்ந்தான். என்ன நடந்தது இவளுக்கு என்று யோசித்தபடி அர்ஜுனையும் மீராவையும் தொடர்ந்து பார்த்துக் கொண்டிருந்தான். அன்று மதிய உணவு இடைவேளையின் போது நவீன் தனது நண்பன் கார்த்திக்கிடம், கார்த்திக், மீராவை பற்றி என்ன விசாரிச்ச? ஏதாவது தகவல் கிடைச்சதா என்று ஆவலுடன் கேட்டான். கார்த்திக், ஆமாம், விசாரிச்சேன். அவள் அர்ஜுன் வீட்லதான் இருக்கிறாள். அவங்க அப்பா இறந்து பல வருஷம் ஆகுது. அவர் ஒரு பிசினஸ்மேன். ஆனால் அவருடைய பிசினஸ்ல சில பிரச்சனைகள் இருந்ததாகவும் அவர் இறந்தது ஒரு விபத்துன்னும் சொல்றாங்க என்று சொன்னான். நவீன், சாதாரணமா இறந்திருக்க வாய்ப்பு இல்லை. அவளது சோகம், அர்ஜுனின் கவலையெல்லாம் எதையோ காட்டுது. எனக்கு என்னமோ அதுக்கு காரணம் மீராவோட அப்பா மரணம்தான் என்று சந்தேகத்துடன் சொன்னான். அதே நேரத்தில் அர்ஜுனும் மீராவும் உணவகத்தில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். அர்ஜுன், மீரா, அந்த கடிதங்கள் பற்றி நீ யாரிடமாவது சொன்னாயா என்று கேட்டான். இல்லை, உன்கிட்டதான் முதல் முறையாகச் சொன்னேன். என் அம்மாவிடம் கூட நான் சொல்லவில்லை என்று சொன்னாள். அர்ஜுன் தலையசைத்து, சரி, இப்போதைக்கு இதை யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம். நம்ம இருவரும் சேர்ந்து இந்த விஷயத்தைப் பற்றி விசாரிக்கலாம் என்று உறுதியாகச் சொன்னான். அர்ஜுனின் உறுதியைக் கண்டு மீராவுக்கு ஒருவித நிம்மதி ஏற்பட்டது. இருவரும் ஒரு குழுவாகச் சேர்ந்து இந்த ரகசியத்தை கண்டறிய முடிவு செய்தனர். அப்போது தொலைவிலிருந்து நவீன் இவர்களின் ஒவ்வொரு அசைவையும் கவனித்துக் கொண்டிருந்தன. அவனால் அவர்களை புரிந்து கொள்ள முடியவில்லை.
அவர்கள் இருவரும் எதைப் பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள்? அது ரகசியமாகத் தெரிகிறதே என்று யோசித்தான். அப்போது மீரா மற்றும் அர்ஜுனை பார்த்து, என்ன விஷயம், எங்களிடம் சொன்னால் நாங்களும் தெரிஞ்சிக்கலாம் என்று காவியா கேட்டாள். ஃபியூச்சர் பிளானிங்கா இருக்கும் மச்சி, அதான் ரகசியமா பேசுறாங்க என்று பிரியங்கா நக்கலாக அவர்களை கலாய்க்க ஷான் மட்டும் உம் என்றே இருந்தான். ஐயையோ, என் நண்பனுக்கு பொறியியல் பிளேனிங் மட்டும்தான் வரும் என்றுதானே நினைத்தேன், பரவாயில்லை முன்னேறிட்டடா நீ என்று தன் பங்குக்கு ராகுல் கலாய்க்க, அட நமக்கு மட்டும்தான் எதுவும் செட் ஆக மாட்டேங்குது என்று காவியாவை ஓரக்கண்ணால் பார்த்தபடி சொன்னான் கௌதம். தொடரும்.